Experience your dream retirement life for a day.
சமூக நீதி குறித்து பேச திமுகவுக்கு தகுதியில்லை என்று பாமக தலைவர் அன்புமணி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாக்குடி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக இருந்த பட்டியலினத்தைச் சேர்ந்த திமுக உறுப்பினர் பூங்கோதை சசிகுமார் அதே ஒன்றியத்தின் துணைத் தலைவராக இருக்கும் திமுக ஒன்றிய செயலாளர் மாரிவண்ணமுத்து என்பவரால் தமக்கு இழைக்கப்படும் ஜாதி ரீதியான அடக்குமுறைகளையும் அவமதிப்புகளையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் பதவி விலகியது அதிர்ச்சி அளிக்கிறது. ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் பூங்கோதைக்கு முறையான நாற்காலி, மேஜை கூட வழங்கப்படவில்லை என்றும் அதனால் ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாகவே அவர் பதவி விலகியிருப்பதாகவும் அவரது கணவர் சசிகுமார் கூறியிருக்கிறார். ஜாதிய வன்கொடுமைகள் காரணமாக பட்டியல் இனத்தைச் சேர்ந்த ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் பதவி விலகும் நிலைக்கு உருவாகியிருப்பது கண்டிக்கத்தக்கது என்று விமர்சித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் பட்டியல் இனத்தவருக்கு ஒதுக்கப்பட்ட பெரும்பான்மையான உள்ளாட்சிகளில் பட்டியல் இனத்தவருக்கு உண்மையான அதிகாரம் வழங்கப்படவில்லை என்று சாடிய அவர், சமீபத்தில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த ஆனாங்கூர் ஊராட்சியின் தலைவராக இருக்கும் பழங்குடியினத்தைச் சேர்ந்த சங்கீதா என்பவர் தமக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்றும் ஜாதிய ரீதியாக அவமதிக்கப்படுவதாகவும் கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் நடத்தினார். அவருக்கு அதிகாரம் வழங்கப்படவில்லை என்றால் நானே அவரை அழைத்துச் சென்று ஊராட்சி தலைவர் இருக்கையில் அமர வைப்பேன் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் எச்சரிக்கை விடுத்த பிறகுதான் அவருக்கு இப்போது இருக்கையும் அதிகாரமும் வழங்கப்பட்டுள்ளது என்று அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமன்றி திமுகவால் வழங்க முடியாத சமூக நீதியை பட்டியலினத்தவருக்கும் பழங்குடியினருக்கும் பாமக தான் வழங்கிக் கொண்டிருக்கிறது என்று பெருமிதம் தெரிவித்த அவர், உள்ளாட்சிகளில் சமூக நீதியை நிலைநிறுத்த முடியாத திமுகவுக்கு சமூக நீதி குறித்து பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என்று கடுமையாக சாடியுள்ளார்.